ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். முக்கியமான வீடியோ ஒன்று, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னன்னு கேட்டால், இன்றைக்கி வந்து எஸ்கே கிருஷ்ணா உட்பட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லாம் சேர்த்து 4 பேரை கைது செஞ்சுருக்காங்க. எங்கள் யாழ்ப்பாணத்தில். ஓகேங்களா? அதை வந்து இப்போ 14 நாள் சிறை தண்டனை அப்படிங்கிற மாதிரி நீதிபதி அறிவிச்சிருக்காரு. அந்த 14 நாளையும் சிறையில் தான் இருக்கணும். அதுக்கு பிறகு என்ன செய்ய போகிறாங்கன்னு சொல்லி தெரியல. ரொம்பவே மன வருத்தம். என்னன்னு கேட்டிங்கன்னா, 5 மாதத்துக்கு முன்னுக்குள்ள வீடியோ எடுத்து போட்டு இப்போ அது பேச்சு சரியில்லை, அவர் பேசுனதும் பிழைத்தான், பார்த்து கொஞ்சம் பேசியிருக்கலாம். இருந்தாலும் அந்த நேரம் ஒரு சிலர் இதை நோட் பண்ணுறவங்க அவர்கிட்ட எடுத்து சொல்லியிருக்கலாம். இனி நம்ம அதை கதைச்சி வேலை இல்லை. இருந்தாலும் இன்னும் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் அவரால் வாழ்ந்தவர்கள் ஆயிரம். அந்த பசிக்கிறவங்களுக்கு சாப்பாட்டிலேருந்து தண்ணியிலேருந்து உறங்குறதுக்கு வீட்டிலேருந்து எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காரு. அவர் சல்லியா எடுத்திருந்தாலும் எடுக்கலையா கடவுளுக்கு தான் தெரியும். அப்படியே அவர் செஞ்சுருந்தாலும் அவர்கிட்ட வேலையை வந்து சரியாக செஞ்சு அவரால் நிறைய பேர் வாழ்ந்திருக்காங்க. பார்ப்போம் பொறுத்திருந்தே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அன்றைக்கான வீடியோ. அதை பற்றி நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறதில்ல வேலை இல்லை. இருந்தாலும் அவங்க குடும்பத்தில் எல்லாத்துக்கும் எதையும் நினைக்காம நீங்கள் எல்லாம் வீடியோ போடுங்க அப்படின்னு ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறோம். Okay friends.